வணக்கம் மாணவர்களே, +2 இயற்பியல் அலகு 10 எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்பு இந்த பாடத்திலிருந்து ஒரு முக்கியமான 5 மார்க் கொஷின் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்னென்னா முழு அலை திருத்தி. சரி, முழு அலை திருத்தி அப்படின்னா என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறோம். திருத்தி அப்படின்னா என்ன? மாறுதிசை மின் அழுத்தத்தை நேர்திசை மின்னழுத்தமாக மாற்றக்கூடிய ஒரு சாதனம் தான் திருத்தி. ஏசி அப்படின்னா மாறுதிசை மின்னழுத்தம், டிசி அப்படின்னா நேர்திசை மின்னழுத்தம். சரி, இந்த மாதிரி மாறுதிசை மின்னழுத்தத்தை நேர்திசை மின்னழுத்தமாக மாற்றக்கூடிய ஒரு கருவி பேர் தான் திருத்தி. சரி, இன்னொரு கொஷின் வந்து கேட்கலாம், திருத்துதல் என்றால் என்ன அப்படின்ட்டு. திருத்துதல் என்றால் என்ன அப்படின்னா மாறுதிசை மின்னழுத்தத்தை நேர்திசை மின்னழுத்தமாக மாற்றக்கூடிய நிகழ்வுக்கு பேர் திருத்துதல். சரி, திருத்துதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி 2 மார்க் கொஷனில் கேட்கலாம். சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு முழு அலை திருத்தி எப்படி வேலை செய்யுது அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி முழு அலை திருத்தினுடைய டயக்ராம் எப்படி வரைகிறது, அதில் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ப்போம். ஸோ இந்த முழு அலை திருத்தியில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா ஒரு இறக்கு மின்மாற்றி வந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மின்மாற்றி, இது வந்து இறக்கு மின்மாற்றி. இறக்கு மின்மாற்றி என்ன செய்யும் அப்படின்னா அதிக மின்னழுத்தத்தை குறைந்த மின்னழுத்தமாக மாற்றக்கூடிய ஒரு சாதனம் தான் மின்மாற்றி. ஸோ இந்த மின்மாற்றினுடைய முதன்மை கம்பிச்சுருள், இந்த பின்றது முதன்மை கம்பிச்சுருள். இந்த முதன்மை கம்பிச்சுருள் தான் நம்ம எதை கொடுக்குறோம் அப்படின்னா எந்த மாறுதிசை மின்னழுத்தத்தை நம்ம மாற்றணுமோ அந்த மாறுதிசை மின்னழுத்தத்தை நம்ம இங்கே உள்ளீடாக கொடுக்குறோம். ஸோ இதுதான் மாறுதிசை மின்னழுத்தம் அப்படின்னா இந்த மாறுதிசை மின்னழுத்தத்தை நம்ம உள்ளீடாக நம்ம கொடுக்குறோம். இது ஆக்சுவலி நம்ம வீட்டிலேருந்து வரக்கூடிய 220 வோல்ட், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மாறுதிசை மின்னழுத்தமான 220 வோல்ட்டை நம்ம உள்ளீடாக அந்த மின்மாற்றிக்கு வந்து கொடுக்குறோம். இந்த மின்மாற்றினுடைய வெளியீடு, இந்த வெளியீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துணைச்சுருள். இதுதான் வந்து துணைச்சுருள். எஸ்ன்னா செகண்டரி காயில், துணைச்சுருள். இந்த துணைச்சுருளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின்மாற்றியே மைய சாவி மின்மாற்றி, அதாவது சென்டர் டேப்டு டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்லுவோம். அதாவது மைய சாவி மின்மாற்றியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துணை கம்பிச்சுருளில் 3 ஒயர் வந்து இருக்கும். இது ஒரு ஒயர், இது ஒரு ஒயர், இந்த ஒயர், 3 ஒயர் வந்து இருக்கும். ஸோ இதுதான் மைய சாவின்னு சொல்லுவோம். இந்த சீன்றது மைய சாவி. இந்த மைய சாவியை எடுத்துகிட்டு போய் எப்போவுமே என்ன செய்யும் அப்படின்னா தரை இணைப்போடு இணைச்சிருப்போம். ஸோ இது வந்து தரை இணைப்போடு இணைச்சிருக்கு. தரை இணைப்போடு இணைச்சிருக்கிறதுனால இந்த சீன்ற மைய சாவி, இந்த சென்டர் டெர்மினல் வந்து பார்த்தீங்கன்னா சுழி மின்னழுத்தத்தில் தான் எப்போதுமே இருக்கும், 0 வோல்ட்டில் வந்து இருக்கும். சரி, இப்போது இந்த இறக்கு மின்மாற்றியினுடைய துணைச்சுருளில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய முனையை நம்ம எம்னு குறிப்பிடலாம். கீழே இருக்கக்கூடியதை என்னன்னு நம்ம மென்ஷன் பண்ணுறோம். மேலே இருக்கக்கூடிய முனை எம்மு, கீழே இருக்கக்கூடியது வந்து என்னு. சரி, வேறு இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதில் 2 டயோடு வந்து இருக்குது. D1 அப்படின்ற ஒரு டயோடு, D2ன்ற ஒரு டயோடு. இந்த D1 டயோடுடைய லெஃப்ட் சைடில் உள்ளது வந்து பி வகை குறைக்கடத்தி, ரைட் சைடில் உள்ளது என் வகை குறைக்கடத்தி. அதே மாதிரி D2லையும் லெஃப்ட் சைடில் உள்ளது பி வகை, ரைட் சைடில் உள்ளது என் வகை.
சரி, இப்போது இந்த மாதிரி ரெண்டு டயோடை நம்ம வந்து இணைச்சிருக்கிறோம். இப்போது இந்த ரெண்டு டயோனுடைய எண் வகையையும் ஒன்றா இணைச்சாச்சு. ஸோ இந்த D1 டயோனுடைய எண் வகையையும் D2 டயோனுடைய எண் வகையையும் நம்ம ஒன்றா இணைச்சாச்சு. சரி, இதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பளு மின்தடையாக்கி வந்து இருக்குது. இந்த RL அப்படின்றது என்ன அப்படின்னா பளு மின்தடையாக்கி. ஸோ அது இந்த மாதிரி என்ன செஞ்சிருப்போம், இணைச்சிருப்போம். இந்த பளு மின்தடையாக்கினுடைய மேலே உள்ள முனையை நம்ம வந்து ஏனும் கீழே உள்ள முனையை பின்னும் நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இந்த பளு மின்தடையாக்கிக்கு குறுக்கே தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வெளியீடு மின்னழுத்தம் வந்து கிடைக்கும். நமக்கு வெளியீடு மின்னழுத்தம் என்ன கிடைக்க போகுது அப்படின்னா நேர்திசை மின்னழுத்தம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நேர்திசை மின்னழுத்தம் வந்து கிடைக்கும். நம்ம உள்ளீடாக என்ன கொடுக்குறோம் அப்படின்னா மாறுதிசை மின்னழுத்தத்தை வந்து கொடுக்குறோம். இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள், இதைத்தான் நம்ம உள்ளீடாக நம்ம கொடுக்குறோம். ஆனால் வெளியீடாக நமக்கு என்ன வரப்போகுது அப்படின்னா நேர்திசை மின்னழுத்தம் அவுட்புட்டாக நமக்கு கிடைக்க வந்து போகுது. ஸோ இதுதான் அந்த முழு அலைத்திருத்தியினுடைய பாகங்கள், பார்ட்ஸ். சரி, இது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத வந்து பார்ப்போம். சரி, இந்த முழு அலை திருத்தி ரெண்டு விதமாக செயல்படும். நேர் அரை சுற்று, எதிர் அரை சுற்று. அதாவது நேர் அரை அலையின் போது இது எப்படி வேலை செய்யும், அதே மாதிரி எதிர் அரை அலையின் போது இது எப்படி வேலை செய்யும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நேர் அரை அலைனா என்ன, இதைத்தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உள்ளீடாக கொடுக்க போகிறோம் மாணவர்களே. இந்த கிராஃபில் இதைத்தான் நம்ம இன்புட், இதைத்தான் நம்ம உள்ளீடாக கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து நமக்கு வெளியீடாக கிடைக்குது. ஸோ இப்போ இந்த உள்ளீடில் இருக்கக்கூடிய இதைத்தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நேர் அரை அலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த உள்ளீடு மின் அழுத்தத்தினுடைய இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா நேர் அரை அலைன்னு சொல்கிறோம். இந்த நேர் அரை அலை உள்ளீடு செய்கையில் நம்ம கொடுக்கும்போது இப்போ இங்கே நேர் அரை அலை வருது அப்படின்னு வச்சுப்போம். இதுதான் நேர் அரை அலை. இந்த நேர் அரை அலை வந்து இந்த மின்மாற்றினுடைய துணைச்சூழலில் வந்து வரும்போது இந்த துணைச்சூழலில் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய எம் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும், நேர்முனையாக இருக்கும். கீழே இருக்கக்கூடிய எண் வந்து எதிர்முனையாக மாறிடும். மேலே இருக்கக்கூடிய எம் வந்து ப்ளஸ்ஸாகவும் கீழே இருக்கக்கூடிய எண் வந்து மைனஸாகவும் வந்து மாறிடும். அப்படி மாறிடுச்சு அப்படின்னா இந்த டயோடு D1 வந்து முன்னோக்கு சார்பில் அமையும். டயோடு D1 வந்து முன்னோக்கு சார்பில் அமையும். முன்னோக்கு சார்பு அப்படின்னா நமக்கு ஏற்கனவே என்னன்னு தெரியும். அதே நேரத்தில் டயோடு D2 வந்து பின்னோக்கு சார்பில் அமையும். இது பின்னோக்கு சார்பில் அமையும். சரி, இப்போ டயோடு D1 வந்து முன்னோக்கு சார்பில் அமைகிறதுனால இது மட்டும் மின்னோட்டத்தை தன் வழியாக பாய அனுமதிக்கும், மின்னோட்டத்தை கடத்தும். ஆனால் D2 மின்னோட்டத்தை என்ன செய்யாதுன்னா கடத்தாது. ஏன்னா அது பின்னோக்கு சார்பில் இருக்கு இல்லையா, அதனால மின்னோட்டத்தை கடத்தாது. சரி, இப்போ மின்னோட்டம் எப்படி பாயும்னு சொல்லி பாருங்கள். இந்த எம்மிலிருந்து நேரடியாக D1க்கு மின்னோட்டம் வந்து வரும். எம்மிலிருந்து D1க்கு வந்து மின்னோட்டம் வரும். D1லேருந்து எங்கே மின்னோட்டம் போகும் அப்படின்னா ஏக்கு வந்து போகும். சரி, ஏலேருந்து எங்கே மின்னோட்டம் போகும் அப்படின்னா RL வழியாக பிக்கு வந்து போகும்.
சரி, பியிலிருந்து மின்னோட்டம் எங்கே போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிக்கு வந்து போகும். நம்ம ஏற்கனவே தெரியும் சி எப்போதுமே சுழி மின்னழுத்தத்தில் வந்து இருக்கும் இல்லையா? அப்போ சிக்கு வந்து மின்னோட்டம் வந்து போகும். ஸோ இதுதான் மின்னோட்டம் போகக்கூடிய வழி. சரி, இப்படி போகும்போது ஆர்எலுக்கு குறுக்கே நமக்கு என்ன செய்யுதுன்னா மின்னோட்டம் வந்து போகுது. அப்போ ஆர்எலுக்கு குறுக்கே மின்னோட்டம் போச்சு அப்படின்னா நமக்கு வெளியீடு மின்னழுத்தம் வந்து கிடைக்கும். ஆர்எலுக்கு குறுக்கே ஒரு வெளியீடு மின்னழுத்தம் உருவாகும். அந்த வெளியீடு மின்னழுத்தத்தை இந்த வெளியீடு கிராஃபில் வந்து பாருங்கள் மாணவர்களே. ஸோ இதுதான் நமக்கு வெளியீடு மின்னழுத்தம். இது வந்து எதில் கிடைக்குன்னு பாருங்கள், ப்ளஸில் வந்து கிடைக்குது. சரி, ரைட். சரி, நெக்ஸ்ட்டு எதிர் அரை அலையின் போது இது எப்படி வேலை செய்யுது அப்படின்றது வந்து பார்ப்போம். அதாவது உள்ளீடு சைகையின் எதிர் அலை அறையின் போது இது எப்படி வேலை செய்யுது அப்படின்றத வந்து பார்ப்போம். சரி, இப்போது எதிர் அரை அலை வரும்போது எதிர் அரை அலைனா என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஸோ இதான் நமக்கு இன்புட்டு இல்லைங்களா? இதுதான் இன்புட்டு, இதுதான் நம்ம வந்து இன்புட்டாக வந்து கொடுக்குறோம். ஸோ இதில் இதுதான் எதிர் அரை அலைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த எதிர் அரை அலை வந்து துணைச்சுருளில் வந்து வரும்போது, இந்த மாதிரி எதிர் அரை அலை வந்து வரும்போது எம் வந்து என்னவா மாறிடும்னா, எம் வந்து மைனஸில் மாறிடும், என் வந்து ப்ளஸில் மாறிடும். அதாவது என் வந்து நேர்முனையாக இருக்கும், அதே மாதிரி எம் வந்து எதிர்முனையாக மாறிடும். மேலே உள்ளது மைனஸு, கீழே உள்ளது ப்ளஸ், இந்த மாதிரி மாறிடும். ஏன்னா எதிர் அரை அலை வந்து இப்போது வருது துணைச்சுருளில். அப்படி வரும்போது இந்த மாதிரி மாறிடும். இப்போ எம் வந்து மைனஸில் இருக்கிறதுனால இந்த டயோடு D1 வந்து பின்னோக்கு சார்பில் அமையும். நமக்கு ஏற்கனவே தெரியும், பின்னோக்கு சார்பில் அமைஞ்சாலே அது என்ன செய்யாது, மின்னோட்டத்தை தன்னுடையாக பாய அனுமதிக்காது. சரி, அதே நேரத்தில் டயோடு D2 வந்து பார்த்திங்கன்னா முன்னோக்கு சார்பில் அமையும். ஏன் முன்னோக்கு சார்பில் அமையுது அப்படின்னா இங்கே ப்ளஸ் வந்துருச்சு. இப்போ ப்ளஸ் பி வகையோடு இணையிறதுனால இது முன்னோக்கு சார்பில் அமையும். இப்போது முன்னோக்கு சார்பில் அமையிறதுனால D2 மட்டும் மின்னோட்டத்தை தன் வழியாக பாய அனுமதிக்கும், மின்னோட்டத்தை கடத்தும். சரி, இப்போது எப்படி மின்னோட்டம் வந்து பாயுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா என்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும், என்ல இருந்து D2 வழியாக மின்னோட்டம் பாயும். அதுக்கப்புறம் அந்த மின்னோட்டம் எங்கே போகுதுன்னு சொல்லி டயக்ராமில் வந்து பாருங்கள். D2லேருந்து நேராக ஏக்கு வந்து போகும். இப்போ ஏக்கு போயிட்டு ஆர்எல் வழியாக எங்கே போகும் அப்படின்னா பிக்கு வந்து போகும். சரி, பியிலேருந்து எங்கே மின்னோட்டம் வந்து போகும் அப்படின்னா பியிலேருந்து சிக்கு வந்து மின்னோட்டம் போகும். நமக்கு ஏற்கனவே தெரியும் சி எப்போதுமே சுழி மின்னழுத்தத்தில் வந்து இருக்கும். இப்போது இந்த மாதிரி தான் இதுதான் மின்னோட்டம் போகக்கூடிய டைரக்ஷன், இப்படி தான் மின்னோட்டம் வந்து போகும். சரி, இப்போதும் ஆர்எலுக்கு குறுக்கே நமக்கு ஆர்எல் வழியாக மின்னோட்டம் வந்து பாயுது. ஆர்எல் வழியாக மின்னோட்டம் பாயும் போது ஆர்எலுக்கு குறுக்கே நமக்கு வெளியீடு மின்னழுத்தம் வந்து கிடைக்கும். சரி, இப்போ வெளியீடு மின்னழுத்தத்தை நம்ம எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னா அந்த வெளியீடு கிராஃபில் வந்து பாருங்கள், இதுதான் நமக்கு வெளியீடு மின்னழுத்தம். இது எப்போது நமக்கு கிடைக்குது அப்படின்னா எதிர் அரை அலையின் போது இதுதான் நமக்கு வெளியீடாக நமக்கு வந்து கிடைக்குது. இது வந்து நேர் அரை அலையின் போது கிடைக்கக்கூடிய வெளியீடு. சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து கிடைக்குது. சரி, இதில் நல்லா கவனிச்சு பாருங்கள், நேர் அரை அலை அதே மாதிரி எதிர் அரை அலை.
இரண்டு அலையின் போதும், நேர் அரை அலையின் போதும் எதிர் அரை அலையின் போதும் ஆர்எல் வழியாக பாயக்கூடிய மின்னோட்டம் ஒரே திசையில் அமையுது. அதாவது எப்படி அமையுதுன்னா மேலேருந்து கீழ் நோக்கி, அதாவது ஏலேருந்து பியின் வழியாக தான் என்ன செய்யுது, பி இந்த டைரக்ஷனில் தான் மின்னோட்டம் வந்து பாயுது. அப்படி மின்னோட்டம் பாயறதுனால ஆர்எலுக்கு குறுக்கே உருவாகக்கூடிய அந்த வெளியீடு மின்னழுத்தம் எப்போதுமே என்ன செய்யும் அப்படின்னா ப்ளஸ்ஸாக தான் இருக்கும், பாசிட்டிவ் நேர் மின்னழுத்தமாக தான் இருக்கும். இப்போது நமக்கு இதுதான் நமக்கு உள்ளீடாக கொடுக்கக்கூடிய மாறுதிசை மின்னழுத்தம். இது நமக்கு என்னது அப்படின்னா வெளியீடாக கிடைக்கக்கூடிய நேர்திசை மின்னழுத்தம். இதுதான் நேர்திசை மின்னழுத்தம். அப்போ இதை உள்ளீடாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு அரை அலையின் போதும் இந்த மாதிரி வெளியீடு வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ இதுதான் இந்த மாதிரி தான் முழு அலை திருத்தி வந்து வேலை செய்து மாணவர்களே. ரெண்டாவது, இதனுடைய பயனுறு திறன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த முழு அலை திருத்தியினுடைய பயனுறு திறன் அப்படின்னா என்னென்னா, அதாவது டிசி நேர்திசை மின்னழுத்த அரணுக்கும் மின்னழுத்த திறனுக்கும் ஏசி மின்னழுத்த திறனுக்கும் இடையே உள்ள தகவு தான் பயனுறு திறன் எனப்படும். நேர்திசை மின்னழுத்த திறனுக்கும் மாறுதிசை மின்னழுத்த திறனுக்கும் இடையே உள்ள தகவு தான் நமக்கு பயனுறு திறன் எனப்படும். இந்த பயனுறு திறன் எப்படி இருக்கும் அப்படின்னா அரை அலை திருத்தியை போல டபுள் மடங்கு வந்து இருக்கும். அரை அலை திருத்தியில் எவ்வளவு பயனுறு திறன் இருந்துச்சு அப்படின்னா 40.6% வந்து இருந்தது. ஆனால் இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா 81.2% வந்து பயனுறு திறனாக இருக்கும். ரொம்ப எளிமையான கேள்வி மாணவர்களே. நன்றி.